Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Dance Jodi dance இந்த மேடையில வரலட்சுமி சரத்குமார் அவங்களுடைய கசப்பான கடந்த காலத்தை அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை இதுவரைக்கும் தொகுப்பாளர் விஜய் தான் தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. இந்த சீசன்ல விஜய் மணிமேகலை இன்னொரு தொகுப்பாளரா இணைந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியுடைய நடுவரா ஸ்னேகா பாபா பாஸ்கரும் இருக்காங்க. இந்த சீசன்ல வரலட்சுமி சரத்குமார் புதிய நடுவரா இணைந்திருக்காங்க. இந்த நிலையில இதுல என்றென்றும் 80s அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு இருக்கு. அப்போ நிகழ்ச்சியில பெண் போட்டியாளர் ஒருத்தவங்க அவங்க கடந்த காலத்துல நடந்த கசப்பான அனுபவங்களை ஷேர் பண்ணாங்க. அந்த டைம்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில வரலட்சுமி சரத்குமார் அவங்களுடைய கடந்த காலம் பத்தி பேசியிருந்தாங்க. அதுல என்னுடைய சின்ன வயசுல அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்ன ஒரு வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போவாங்க. அப்ப எனக்கு 4 தடவை துஷ்பிரயோகம் நடந்திருக்கு. சோ உங்களுடைய குழந்தைகளுக்கு எது தவறு, எது குட் டச் பேட் டச் அப்படின்னு கத்துக் கொடுங்க அப்படின்னு கண்ணீரோட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஸ்னேகா வரலட்சுமியை உடனே கட்டி அணைத்துக்கிட்டாங்க. அப்போட அரங்கத்துல இருக்கவங்க எல்லாருமே கண்ணீரோட இருந்தாங்க. இப்படியாதான் இந்த வாரத்துக்கான ப்ரோமோ காட்சிகள் அந்த சீசனோட வெளியாயிருந்துச்சு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.